வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த ப்ளவுஸ் முடிச்சிடலாங்க. இதுக்கு நம்ம பைப்பிங் வச்சதெல்லாம் பார்த்தோம். இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம கழுத்துக்கு பைப்பிங் பண்ணிவிட்டு கை டிசைன் பார்க்கலாம். இந்த மாதிரி உள்ளே கொடுத்து கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணுங்கள். நம்ம வெட்டும் போதே கழுத்து வச்சு வரைஞ்சிருக்கோம், அதனால் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். பண்ணிவிட்டு இதுக்கு லைன் கொடுக்கணும். இதோட லாங் வீடியோ லிங்க் வந்து இதிலே இருக்குது. இது திண்டுக்கல் டெய்லரோட இன்னொரு சேனல் தாங்க. இதுலேயும் ப்ளவுஸ் டிசைன், கை டிசைன் எல்லாமே பார்க்க போகிறோம். இது பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இது கைக்கு பைப்பிங் பண்ணிடலாம். இப்போ நெக்குக்கும் அந்த அதோடு சேர்த்து நம்ம நெக்குக்கும் பைப்பிங் பண்ணிவிட்டு நம்ம இதை முடிச்சிடலாங்க. இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறதுக்கு நன்றி. Thank you friends.